ஹாஹா! எங்க அந்த மனம் வந்துச்சா? கூளமுகி ரொம்ப மவந்து பக்காத குழம்பே. ஆ அடடடடட என்ன ஒரு மனம். தனீக்கு உங்க கை பக்குவமா இந்த குழம்பு. நினைச்சேன், ஒரு இன்னும் காணுமே, மோப்பம் பிடிச்சிட்டு இவ்வளவு நேரத்துக்கு வந்திருவாளேன்னு. அதே போல கரெக்ட்டா ம். எனக்கு முன்னாடி அவ்ளோ தட்டில சோத்தை போட்டுட்டு உட்கார்ந்தirkiye. நீங்கலாம் என்னையே பார்த்து குற வேணா நீ சாப்பிடு நான் இப்பதான் எங்க வீட்டுல மீன் கறி ஆக்கி சாப்பிட்டு வந்தேன் இருந்தாலும் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்கறதுனால சோறு போடுங்க என்ன ஒரே ஒரு கரண்டி சோறு ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு ஊத்தி கொண்டாங்க போட்டு பார்த்துக்கிடுங்க கொண்டாரு கொண்டாட உமா இந்த பக்கம் திட்ட இருந்தேன் நான் இந்த ஒரு கொட்டலாமு குழிக்கிட்டு போனேன் போகும்போதே கொஞ்சம் மனமாக இருந்துச்சு யார் விக்கிய கருவட்டு குழம்பு வச்சா நினைச்சுக்கிட்டு இந்த தெருவெளி தான் போனேன் அப்படிந்தான் பார்த்தா வாசம் இங்கே இருந்து வந்துச்சு சரி எதுக்கும் லட்சுமி சார் என்ன பண்ணுறவா என்னென்னு பார்க்கலாமேன்னு வந்தேன்னா அவ்வளோ தூரம் தட்டில் சோர்த்தை போட்டுட்டு திங்கிறக்கு உட்காந்துருக்கீயா நீங்கள் ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு தானே பிள்ளைகள் கூட போகிறத சொன்னாவே நீங்கள் என்னென்ன இங்கே இருக்கீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துவிட்டீங்களாக்கோ பிள்ளைகளுங்க அவ்வளோ திருச்செந்தூர் வரைக்கும் காலேஜுக்கு போயிருக்காழுவே அப்ளிகேஷன் பாம் இனமும் வாங்குறதுக்கு சோனிக்கு காலேஜில் போய் அதுக்கு பாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்க அழுவே அனுப்பி அனுப்பிவிட்டியே பிள்ளைகள்ல ஆமா தான் இப்ப பெரிய பிள்ளை தானே அவ காலேஜுக்கு தான் வந்து ஒரு வருஷமா போயிட்டு தானே இருக்கான் அவன் கூப்பிட்டு போயிட்டேன் நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டா நான் வந்துட்டேன் ஆமா பூமாரியும் சேர்த்தாப்ல அனுப்பி விட்டுருக்கேன் அவளும் போயிட்டு வருவா இவ்வளவு ஆயிட்டேன் ஆயிட்டே இருக்காது இல்ல இன்னும் கையில காசு கொடுத்து விட்டுருக்கேன் ஏதாவது கடையில வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போலுவேன் எங்க அக்கா மூவளும் சின்னவளையும் கூப்பிட்டு போயிருக்கா அதனால ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பேன் வயிற்றுக்கு உமாந்தா சாப்பாடு சோறு போட்ட மகராசி நல்லா இருக்கணும் அடேப்பா அப்பா பிச்சை எடுக்க பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு இப்படியே நீ போய் வீடு வீடா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன் வை இதே மாதிரி எல்லாரையும் நீ வாழ்த்துனா எல்லாரும் சூப்பரா இருப்பாவ ஆமா நான் இப்ப பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கேன் நீ வந்து இங்க உழைச்சு தின்னுட்டு இருக்க அதானே சும்மா சண்டை போடாம சாப்பிடுங்களா அப்ப லெட்ச்சு அவள சும்மா இருக்க சொல்லுங்க லெட்ச்சு எம்மா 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 நாங்க வந்துட்டோம் பாரு இங்க தெருவுல இருந்தே தட்டிட்டு போறாத எம்மா நாங்க காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டோம் ராஜினி கட்டாம போ. அம்மா உன் வா அந்த ஏச்சியாட்டிட்ட தான மர்வேல பாப்பா. 얘 வாங்க, நாங்கங்கோ பின்னாடி இருக்கோம். ஆ அந்த வரமா. அட நீ வைம்மா வாங்க வாங்க. என் ஒளுக்கெல்லாம் நான் கையில ரொம்ப காசு வேற கொடுக்கலையே. அதெல்லாம் சாட்டல இல்லையனு தெரியலையே. ஏம்மா வயித்துக்கு ஏதாவது சாப்டியல? இல்லப்ரீமா வீட்ல வந்து சாப்டிடலாம்னு வந்துட்டோம். ஐயோ அப்போ நான் மொவளோന്നും சாப்டலையோ? இல்லம்மா ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சோம். வரும்போது எனக்கு பரோட்டா வாங்கி தரடா. நான்தான் தான் வீட்ல வந்து சாப்பிடுறேன்னு சொல்லி பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்பறம் தட்டை எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து நீங்க எல்லாம் சாப்பிடுங்க மக்களே இங்க அக்கா பாரு ராணி பெரியம்மா நல்ல அழகா குழம்பு வச்சி கறவட்டு குழம்பு வச்சி வச்சிருக்கா சாப்பிடுங்க உட்கார்ந்து பிள்ளைவா ஐ கறவட்டு குழம்பா டேஸ்டா இருக்குமே குமரி வா அம்மா கிட்ட சாப்பாடு இருக்கு பாரு இத சாப்பிடு எம்மணி வீட்டுக்கு போலயே அங்க ஆமா இன்னும் போல இங்க தான் இருக்கேன் வா வந்து அம்மா தட்டில் இருக்க சாப்பாடு நீ சாப்பிடு அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடுங்க எப்படியும் ஆர்ச்சிங் கருவாட்டு கிருதை வச்சு வச்சிருப்பாவெல்லாம் இருக்கும் நீங்கள் சாப்பிடுங்க நான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கேன் சோறு நிறையா தான் பொங்கணே ராத்திரிக்கும் சேர்த்து தானே எங்கள் பொங்குவா அதனால் நான் சேர்த்து தான் அரிசி போட்டேன் ராத்திரிக்கு வேணும்னா மறுபடியும் தோசை தோசை ஊற்றிக்கிடலாம் நீங்கள் சாப்பிடுங்க அம்மா வாங்க உள்ளே வாங்க சாப்பாடு போட்டுத்தாரேன் சாப்பிடுவாங்க அம்மா எனக்கு தட்டு மட்டும் எடுத்துகிட்டு வாம்மா நான் பொரோட்டா வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன் பொரோட்டா என்ன நிறையவே வாங்கிட்டு வந்தியே

ஜோனி போ மாதிரி என்ன குரூப் எடுத்து படிக்க போறியே காலேஜ்ல ஒரு அண்ணா இவங்களே நர்ஸ் படிக்க சொன்னாங்க அப்படியே அப்ப ஜோனியும் போ மாதிரி நர்ஸ் ஆவ போறவளோ எல்லார யார் அந்த அண்ணே அதானே எந்த அண்ணன பார்த்து பேசுறவே எம்மா அது வேற யாரும் இல்லவே அந்த சரண் பையனும் அந்த சஞ்சய் பையனும் தான் வந்தாவே அப்புறம் அந்த பிள்ளை சரண்யா காலேஜ் போகிறாள்ல அதனால அவளை சேர்க்குறதுக்கு ஃபார்ம் வாங்க வந்தாங்க அப்போ நாங்கள் அப்படியே பார்த்து பேசணும் அப்போ தான் சோனியை நர்சிங் குரூப் எடுத்து சொல்லி அந்த பையன் சோனா செஞ்சேன் அப்போ அப்படி சேர்த்திடலாமா இவன் முதல் நர்சிங் தானே சேர்த்து விட்டான் இவாத நேரம் எங்கே படிக்காண்டேன்னு சொல்லிட்டு வைக்காண்டா ஆமாம் ஆனால் இனிமேல் இவன் நர்ஸ் படிக்க முடியாது அவள் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் தானே எடுத்துருந்தா அதனால அந்த இதில் தான் ஏதாவது படிக்கிறதுக்கு வைக்க முடியும் பயாலஜி குரூப் எடுத்திருந்தாலாவது அதில் சேர்த்து விடலாம் இப்போ அதெல்லாம் சேர்த்து விட முடியாது அவளும் என்னைமாரி தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து என்ன கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிப்பான் ஆமாம் நான் தனியாக போய் படிக்க பூ மாதிரிலாம் எந்த கிளாஸ் படித்தாலும் அதான் நானும் படிப்பேன் அப்போ தான் காலேஜுக்கு போனால் ஜாலியாக இருக்கும் இல்லாட்டி போர் அடிக்கும் நீ இப்படியே கடைசி வரைக்கும் சொல்லிட்டு திரி உருப்பட்டுறாத போதா என்ன எனக்கு தெரியும் சரி சரி சண்டைப்படாதீங்க சாப்பிடுங்க அது அப்புறமா பேசிக்கிடுவோம் நான் முதல் போய் கை கால் மூச்சு கழுவிட்டு வரேன் அதுக்கப்புறம் சாப்பிட்டேன் அடுத்த ஊற்றி போச்சு வெளியே அழைஞ்சிட்டு வந்தது அம்மா பூமாரி நீ ஏன் கைய கால கழுவிட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிடு ஆ சரிமா அப்ப நானும் கைய கால எல்லாம் கழுவிட்டு வரேன் புரட்டா சால்னாவா நல்ல வாசமா இருக்கே இல்ல அதையாவது விட்டு வை அது சின்ன பிள்ளைல அது ஆசைப்பட்டு வாங்கி திங்கதுக்கு வச்சிருக்குதுவே அதுல எதையும் மோப்பங்கு முடிச்சு அதுவளுக்கு வயித்தால போ வச்சிராதல இல்ல நல்ல வாசமா இருந்தானே மோந்து பாத்தே உடனே மிணுகாத பசங்கள ஓடியாங்க மட்டன் பிரியாணி ரெடி வாங்க சாப்பிடலாம் அப்பளே அத்தை பிரியாணி ரெடிங்க கூப்பிடுறாங்க வரியா போலாம் என்னது பிரியாணி ரெடியா தோ இப்பயே கிளம்பிட்டேன் அத்தை நல்ல பசிச்சா சிக்கன் சாப்பாடு போடுங்க ஆமாம்மா எனக்கும் நல்ல பசிச்சிட்டு இருங்க இருங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு இந்த சஞ்சயும் சரணம் வரட்டும் அம்மா நாங்க வந்துட்டோம் சாப்பாடு எடுத்து வைக்கி தாண்டா உட்காருங்க எடுத்து வைக்கி எல்லாரும் கீழ வட்டமா உட்கார்ந்துடுவோம் அப்பதான் சாப்பாடு நல்லா இருக்கும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடுறதை விட ஆமா அதுவும் சரிதான் சஞ்சனா சொல்றதும் சரிதான் வாங்க எல்லாரும் கீழ உட்காருவோம்

ஆ சரி சரி சிக்கன் எல்லாருக்கும் கொண்டு வா சரி நீங்களெல்லாம் சாப்பிடுங்க உங்க அப்பா இந்த டைம் நினைக்கேன் கார் சேர்த்து நான் போய் என்ன பாக்கேன் ரமணி வாங்குங்க என்னாச்சுங்க போன விஷயம் எல்லாம் நல்ல விஷயம்தான் எந்த உள்ளமோ தைரியமா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு இந்த போய் நாளைக்கு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவோம் ஆ சரிங்க நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு உங்கள் கையோட பாத்துட்டு வருவோம் இந்த ஆ சரிங்க சரி இப்ப போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க இந்த சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன் சாப்பிடுவாங்க இந்த இப்பதான் பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட போறவ என்ன பிரியாணியா ஆமா ஆமா பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்டவ அதனால பிரியாணியும் சிக்கன் 65யும் பொரிச்சு வச்சிருக்கேன் கூட அளுக்கு முட்டை வச்சிருக்க கூடாதா எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியிருக்கு என்னால என்ன முடியுமோ அதான் செஞ்சிருக்கேன் சரி போங்க போங்க போய் கை கால் முஞ்சு கழுவிட்டு வாங்க வந்து சாப்பிடுவாங்க முத ஆ சரி என்ன அவ்ளோ ரங்க வாயை பாத்திட்டு இருக்கீங்க சாப்பிடுங்க அம்மா அப்ப நம்ம இந்த தோட்டத்தை வாங்கப் போறோமா ஆமா ஆமா நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சப்புறமா போய் தோட்டத்தில எல்லாம் போய் ஒரு கா பாத்திட்டு வருவேன் ஆ சரிமா அங்க நிறைய மாம்பழம் எல்லாம் கிடந்துச்சு மாம்பழ சீசன் அதோ நாளைக்கு போய் ஒரு முட்டை பறிச்சிட்டு வந்துருவானே ஆ சரி சரி இப்ப சாப்பிடுங்க ரோசு யோ ஊமரே நான் பிங்கின்னு ஸ்டைலா கூப்பிட சொல்லிருக்கேன் ரோசு பூசுறலாம் கூப்பிட கூடாது ஆ பிங்கி புளிய பறக்கிறதுக்கு சாக்கு எல்லாம் எங்க புளிய மரத்து முட்டுகளை வச்சிட்டு வந்துட்டியோ யோ ஊமரே தானே எடுத்துட்டு வர சொன்னேன் அங்க மோட்டர் ரூமுக்குள்ள இருந்து சாக்கு அதை எடுத்துட்டு வரணும்னு சொன்னேன்ல புளிய பறக்கிறதுக்கு தேங்காய் பறக்க கூட இருக்கும் அதையும் தூக்கிக்கிட்டு வரணும் நீர் அப்ப எதையும் எடுக்காம தான் வந்துட்டு இருக்கீற அப்பயே கொண்டு வச்சிட்டுல அப்புறம் வந்திருக்கீறன்னு நினைச்சிட்டு இருக்கேன் ஐய பிங்கி நான் எடுக்கலையே நீ எந்த வேலைய தான் ஒழுங்கா செய்றீரு எல்லா வேலையும் நான் தான் செய்யணும் இப்போ நான் போய் மோட்டர் ரூம்ல உள்ளதை எடுத்துட்டு வரவேனே இருக்கீற போறோம் போய் எடுத்துட்டு வரோம்

அந்த நாலு மரத்து புள்ளியே நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் முடியாது நீ சேர்ந்து தான் பறக்கணும் இன்னைக்கு ஒரு நாள் கூலி உனக்கு நானூறு நீ அப்படின்னா வா இல்லாட்டினா கிளம்பு நான் பாத்துக்கிறேன் என் புருஷ அந்த காலையினே பிடிச்சி மரத்தில் ஏத்தி விட்டு புளிய உழுப்ப விடுவேன் இதெல்லாம் நியாயமா நீ மதியத்துக்குள்ள உழுப்பி போட்டுட்டு நானூறு வாங்கிட்டு போயிட்டே இருப்பா வேற அந்த புளியெல்லாம் யாரு பறக்குறது அதெல்லாம் எனக்கு தெரியாது வந்து இப்ப புளியெல்லாம் உளுப்பி கொடுத்துட்டு புளியெல்லாம் பறக்கி தந்துட்டு போயிட்டே இரு நான் ஒரு நாள் கூலி நானூறுவானு பேசி தான் நான் வந்திருக்கேன் நீங்க புளிய பறக்க சொன்னதுனால தான் நான் இன்னைக்கு வேற இடத்துக்கு வேலைக்கு போகாம நாங்க வந்தேன் இப்ப நான் அந்த வேலையை வரலன்னு நான் சொல்லிட்டேன் இப்போ நான் உங்ககிட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு போனா எனக்கு அந்த வேலையும் பாதிக்கும் இன்னைக்கு எனக்கு ஒரு நாள் கூலி இல்லாம போக கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க இங்க பாரு நான் மறுபடியும் சொல்றேன் புளியை அடிச்சு கொடுத்துட்டு நீ புளியை பறக்க தந்துட்டு போயிட்டே இரு ஒரு நாள் புளியை வாங்கிக்கிட்டு இந்த பொம்பளை சரிபட்டு வராது சரி ஒரு நாள் கூலி நானூறுவா வேற இந்தியும் வேலையும் ஏன்டான்னு போனேன்னா க்ளாச்சிக்கிட்டு போனேன்னா வேற சும்மா தான் வீட்டில் போய் மலக்க கடக்கணும் வேறு வழியில்லை சரி புளியை பறைக்கி தந்துட்டு வாங்கிட்டு போகும் அது குறைச்சி தராம தந்தா சரிதான் சரி அப்ப நான் உங்களுக்கு புளிய பறைக்காமல் வந்துவிட்டு போகிறேன் எனக்கு ஆனால் நீங்கள் அரைமுட புளியும் தரணும் வீட்டுக்கு அப்போ சொல்கிறியே நான் சரின்னு சொல்லுங்க நான் வாரேன் ஆ கோயம்புத்தை புளியை நான் காய்க்காலத்துக்கு வணக்கம் சம்பளமே தந்து வணக்கம் அறமுட புளியும் தந்து விடியா நல்லா விளஞ்சிரும் ரூபா ஒண்ணும் தேவல்ல நீ கலம்பு நான் என் விட்டு காலையிலேயே மரத்துல ஏத்தி விட்டுக்கிடுவேன் ஏக்க வயசான காலத்துல அவரு என்னத்துக்கு மேல ஏத்தி விட்டுறியே பாவம்க்கா ஆ கைய கால முடிச்சிட்டு கிடந்தால நான் பாடு பாத்துக்கிடுவேன் நான் பாத்துக்கிடி நீ கலம்பு ஏக்க ஒரு ப்ராப்பர்ட்டி புடியாது தாங்கக்க வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு கறிக்கி வச்சிடுவேம்ல சரி சரி அதெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம் அம்மா வந்து புளிய உலுக்கி ஒரு ப்ராப்பர்ட்டி புளிய குடு அரை சாக்கு புளிய

பெரிய பொண்ணு அவ்ளோ குளவிரியால உனக்கு என்ன மேல வேற என்ன அலைச்ச அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான இருக்கு பூரா சேரா கொடுக்கேன்னு எல்லாம் இருக்கோம் பாத்து கவனமா எடுங்கன்னு நான் சொல்லும்போது வர்தியும் காதல வாங்காண்டா வேற கடிப்பட்டதுக்கு அப்புறம் புரியும் ஐயோ எனக்கு வேற உடம்பெல்லாம் என்னமோ ஊர்ற மாதிரியே இருக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எல்லாம் ஊரல் எடுக்கணும் ஐயி நான் அந்த பக்கம் குப்பை எரிச்சிட்டு போட்ட குப்பை கிடக்கும் அதை எடுத்து உடம்பு பூரா தியாகி ஏதாவது ஊரல் ஊரல் ஏதாவது வெசகடி இருந்துச்சுன்னா சரியாயிரும்

என்ன பள்ளியோடத்து பிள்ளைகளை வாத்திச்சுக்கிட்டு அவன் என்னை அடிச்சிட்டான் பிடிச்சிட்டான்னு பஞ்சாயத்து பண்ணிய மாதிரி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கியே உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என் வேலையை யாரு பாப்பா ஏதோ என் மூல தான் அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டுக்கிட்டு பஞ்சாயத்துக்கு வருவானுவே அவங்கள்ட்ட இருந்து நான் தப்பிச்சேன் பிடிச்சேன்னு நான் இருந்தா இவ்வளோ என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காள் வேலை சண்டைக்கு பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு போங்க அந்த கிழக்க ஒருத்தர் போங்க ஒருத்தர் மேற்க போங்க அந்த திசையில் கிடக்கிற மரத்து முட்டுக்கில் கிடக்க ஓலையெல்லாம் பிறக்கிட்டு வாங்க ஒரு பக்கம் போங்க அப்பதான் சரி வரும் நானே வீட்டில் வேலை செய்ய பிடிக்காம தான் நானே இங்கே வந்தேன் இங்க வந்து எங்கள வேலை வாங்குறீங்க பத்தியலாம் எனக்கே வீட்டில் புளியெல்லாம் கொட்ட குத்துற வேலை இருந்துச்சு நான் அந்த வேலையை பார்க்காம இங்க வந்தேன் இங்கே வந்தேன்னா என்னையும் வேலை வாங்குறீங்க எல்லாம் நீங்களும் தானே பின்னாடிக்கிட்டு தொத்திக்கிட்டு வந்தியே நாளைக்கு சும்மா நாளைக்கு வரோம் உங்களுக்கு வேலை செஞ்சு தாரோன்னு ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு அடக்குலாம் லட்சுமி அதையே பறைச்சி கொண்டு போடுவாங்க அவங்களும் எங்கே ஓலையை பிறக்குனாலுவே அவ்வளோ நான் தான் அந்த தோட்டத்தில் இழந்த புலம் கிடக்கு இழந்த புலம் பறிக்க போறேன்ல போனாலுவே ஐய இழந்த புலமா சொல்லியிருந்தா நாங்களும் போயிருப்போம்ல இப்போ பிடிச்சி வந்த பிள்ளைலே ஓலையை பிறக்கல போயிருக்குவேன்னு நினைச்சேன் அவ்வளோ வந்ததுமே சொல்லிட்டு கிளம்பிட்டு அழுவே நாங்கள் போய் இழந்த புலம் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் செய்யும் அது வரைக்கும் செய்யாண்டோன்னு அந்தளவு என்னையும் போவாங்கன்னு அனுப்பி விட்டுட்டேன் ஐ யார் தோட்டத்தில் இழந்த புலங்கோ இது பக்கத்து தோட்டத்துக்காரன் இது இந்த அதுல நாலஞ்சு தோட்டம் தள்ளி அந்த பக்கம் போகணும் நிறைய இழந்து சும்மா காத்தி காத்தி கீழே உதிர்ந்துட்டு இடக்கம் இந்த ஆடு மாடு தான் தின்ட்டு அடக்கும் அதான் இவ்ளோ பெய்னா பறிச்சு பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் பக்கத்து தோட்டத்துக்காரங்க இதா கட்டி வச்சு கோலங்களை உரிச்சு விடாம பிள்ளைல விளே இல்ல இல்ல அவன் இழந்த முழம்லாம் பறிச்சா ஒன்னும் சொல்ல முடியா அங்க வேற அந்த காட்டுக்குள்ள வேற என்ன இருக்கு இலந்த மரம் தான் ஒண்ணும் நிற்கவே ஆணி பக்கத்துல அதுதான் போய் பறிக்க போறீங்கன்னு போற சின்ன மச்ச பெரிய அழுந்தயா ரெண்டு மரமும் நிற்கு அதில் எதில் காய் வச்சிருக்கோ பத்து பறிச்சுட்டு வரணும் போற ஓ ஒரு ஆளு நிறைய ஆடு வச்சிருப்பாரு ஒரு பேர் கூட இது ஒரு பேர சோசப்பா இது ஒரு பேர் தானே ஒரு பேர் ஆமா ஆமா அவன் பூரா தோட்டத்தில போட்டு இந்த ஆட்டை தான் மேய்ச்சிட்டாடப்பான் நிறைய ஆடு இப்படி தான் போன மாதம் அவன் ஆடு நம்ம தோட்டத்துக்கு வந்து பறிச்சு போல இருக்கு முருங்கை கண்ணு கண்ணெல்லாம் முளைச்சி நல்லா தழுவிட்டு நின்று இருக்கு அவ்வளோத்தையும் இந்த ஆடு தின்னு விட்டு போல இருக்கு இவரு வீட்டுக்கு வந்து ஒரே குழம்பிட்டு அடந்தாரு ஐயோ அவ்வளவு முருங்கையும் தின்னுபுட்டோ அம்மா தலை வச்ச முருங்க அவளத்தையும் அவள தலையையும் தின்னுபுட்டு வேற மறுபடியும் இந்த கொஞ்சம் முளைச்சி எல்லாம் மேலே போய் எலும்பிட்டு இப்ப அதுக்கு அப்புறத்துல இருந்து அந்த ஆடு அந்த பக்கம் விடுறது இல்ல சே தண்டபணி அண்ணே தப்பு பண்ணிட்டாவே அந்த ஆட உடனே பிடிச்சு பிரியாணி போட்டிருந்தா சரியா இருந்திருக்கும் எல்லா உமா குந்தானி நீ மட்டன் பிரியாணி திங்கிறதுக்கு தண்டபாணி என்ன ஆட்டை கலவாண்டு உனக்கு பிரியாணி போடணும் மாக்கும் அப்படி இல்லலா பெரிய பொண்ணு நம்ம தோட்டத்துல வந்து ஒரு ஆடு வந்து அவளதையும் தின்னுட்டு மொட்டை அடிச்சிட்டு போகுதுனா அப்ப நம்ம அந்த ஆட்டை சும்மா விடலாமா சொல்லி அதை வெட்டி நம்ம பிரியாணி போட்டே ஆவணும்ல ஆ ஆட்டுக்காரையும் பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம்ல தண்ட பண்ணிய என்ன பிடிச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிடுவோம் பாத்துக்க ஐயோ லட்சி நான் அப்படி சொல்லல பெரிய பொண்ணு சும்மா குத்து விடுறா என்னைய சரி சரி தொண்ட தொண்டனு பேசிட்டே இருக்காம வேலைய பாக்க விடுங்களா என்னைய வா வா இதுதான் அந்த புளியமரம் என்னக்கா புளிய மரம் காட்டிட்டு வெறும் மரத்தை காட்டுறிய ஒரு புளியும் இல்ல ஐயோ என் புளிய மரத்துல உள்ள புளியெல்லாம் எல்லாம் இவன கலவாண்டிட்டு போய்டானே கலவாண்டிட்டு போய்டானே ஐயோ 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 எந்த பியாவி எடுப்பேன் இப்படி கலவாண்டிட்டு போனானு தெரியலையே ஒரு புளிய காணமே மரத்துல ஏதா நல்ல பாத்தீங்களா மரத்துல புளிய காச்சி இருந்துச்சா இல்ல இன்ன கிறிக்கினா நினைச்சிட்டு மரத்துல காச்சி கிடக்கு புளி கூடவே எனக்கு கண்ணுக்கு தெரியாது ஒரு புளி இல்லாம எவ்ளோ உலிப்பி அடிச்சிட்டு பேர்க்கா எடுத்துக்கிட்டு நானே வைத்தறச்சில இருக்கேன் புளி காச்சி இருந்தா பாத்தீங்களான்னு இவன்

இக்கி அப்ப இப்ப என்ன பண்ண போற இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன் எவன் எவ வந்து என் தோட்டத்துல புளிய கலவாண்டிட்டு போனானே நான் இப்ப கண்டுபிடிக்கேன் நான் எப்படி மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிக்கேன் இப்ப மட்டும் நீ பாரு இக்க அப்ப நான் கூலி கூலி கீலி இல்லனா உனே காலி பண்ணிடுவேன் பத்துக்க ஒழுங்கு மரியாதையா ஓடிப் போயிரு நானே என் தோட்டத்து புளிய எவ்வளவு கலவாண்டிட்டேன்னு வைத்தறிச்சல்ல இருக்கேன் உனக்கு இப்ப கூலி ரொம்ப முக்கியமா ஏலதியா மிகிலுக்கு கூலி தரவா கூலி ஒழுங்கு மரியாதையா ஓடிப் போயிரு இங்கேயோ வந்து பொம்பளைக்கு வெறி பிடிச்சிருச்சு கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிருவோம் நம்ம வாடிடுவோமா என்னத்த இந்த பிங்கி மோப்பம் பிடிச்சுக்கிட்டே போறா எனக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம் நான் விட சூப்பரா நான் மோப்ப பிடிப்பேன் நான் எப்படி இப்ப கண்டுபிடிக்கணும் மட்டும் பாரு ஆமா ஆமா என் பொண்டாடி மூக்கே இல்லனாலும் மோப்ப பிடிப்பா இந்த கால் என்ன வித்தியாசமா இருக்கு இந்த பக்கம் நேரா தான் போகுது இது ஏதோ பொம்பளை செருப்பு கால் தட மாதிரி இல்ல இருக்கு ரெண்டு கால் தடம் போகுதே ஒரு ஆம்பளை ஆளி செருப்பு கால் தடமும் பொம்பளை ஆளி செருப்பு கால் தடமும் கால் தடத்தை ஃபாலோ பண்ணி போவோம் ஓ தடத்தை பார்த்துட்டு போறாளோ அப்போ என் பொண்டாட்டி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவா யாருன்னு நம்ம போய் ஒன்று ரெண்டு புளி கீழே கிடக்கிறாலும் பார்ப்போம் இனிச்சா புளி டேஸ்ட்டாக இருக்கும் நாக்கு ஊருது நினைச்சாலே எப்படியும் களவாண்டுட்டு போனேன் ஒன்று ரெண்டு புளியை கூடவா கீழே விடாமல் போட்டுருப்பாங்க ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும் நம்ம அத பறக்கி தும்போம் நாக்கு ஊருது சரசு தோட்டத்தை பார்க்க போறேன்னு தானே சரசு கூட போனா ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாள் எங்க அக்கா தோட்டம்னா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு அப்படியே பார்த்துட்டு தோட்டம் தான் ராணி அக்காவை நீங்க இருங்க இருங்கன்னு சொல்லி பாட்டுக்கு இருக்க வச்சுக்கிட்டு இருக்கீ அவன் வீட்டுக்காரரு சத்தம் போட மாட்டாரா அங்கேயும் தோட்டத்துல எல்லாம் கிடக்கும்ல அவளுக்கு ஆமா எல்லா வேலையும் கிடைக்கும் அவளுக்கு அங்கே சரி இங்க இருந்தா நாலு நாள் இவ கொஞ்சம் அந்த நல்லா பாப்பாவ அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை அந்த சைடும் பூரா வாழைதாக்க போட்டிருக்கு இதெல்லாம் வாழைத்தாருக்கா இல்ல இலைக்கே இதெல்லாம் வந்து சந்தைக்கு இலையை எடுத்து கொண்டு போவாவுக்கு இந்த மரம் வந்து தாருக்கு விடலை வாழைத்தாருக்கு போட்ட அங்கே அந்த சைடு இது அப்பப்ப சந்தைக்கு வாழையில விக்கிறதுக்கு கொஞ்சம் அறுத்துட்டு போவாவேன் அவ்வளவுதான் பார்த்தா அப்படிதான் இருக்கு அதான் கேட்டேன் இது நான் வேற குழந்தை கிடாதுல்ல இலை எடுத்தா அதான் பார்த்தேன் ஆமாக்கு தார் வந்து தனியா நம்ம வாழைத்தாருக்கு வந்து அங்க தனியா போட்டு வச்சிருக்காங்க இதுலயும் அப்ப வாழத்தாரு மரத்துல ஒரு வாழைத்தாரு போட்டு இருந்துச்சு வளர்ந்துருது ஆமா அதுக்கு தண்ணி மட்டும் கரெக்டா பாச்சுட்டு அது பாட்டுக்கு வளரும் எங்க வீட்டுக்காரரும் கொஞ்சம் வாழெல்லாம் போட்டிருக்காரு ஆனா அது எல்லாமே இலக்கிடம் போட்டிருக்காரு உடனே உடனே அறுத்து சந்தைக்கு அனுப்பிடுவாரு உன்னை யாரோ கூப்பிடுறாவு பேரு யாருக்கு இல்லை யாரோ பின்னாடி கூப்பிட்ட மாதிரி இருந்தது உங்கள் யாருன்னு சொல்லி தான் அடா பிஞ்சு கிழவி இது எதுக்கு என்னையை கூப்பிடுது ஆ வாங்கக்க நான் வாரதெல்லாம் இருக்கட்டும் ஆமா நீ என்ன படிப்பு படிச்சிருக்க நீ எனக்கு என்னாச்சு கோவமா இருக்கியே என்னாச்சுக்கு என் தோட்டத்தில் எவன்னு தெரியல எவனோ அவ்வளோ புளியை அடித்து உலுப்பி எடுத்துட்டு உன் தோட்டத்து வழியா தான் வந்திருக்கு அதுதான் எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமா இருக்கு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என் தோட்டத்தில் புளியெல்லாம் அடிச்சு உளுப்பி எடுத்துருப்பியலோன்னு இங்கே வருங்க வாய்க்கு வந்த மாதிரி மாதிரிலாம் பேசாதீங்க இப்படிலாம் பேசுனீன்னா அப்புறம் நல்ல இல்லை பார்த்துக்கிடுங்க நானும் அதான் சொல்கிறேன் என் தோட்டத்தில் வந்து களவாண்டுட்டு நீ என்கிட்ட தும்ரா பேசிக்கிட்டு இருக்கியோ என் தோட்டத்தை புளியை அடிச்சு உளுப்புனது நீயும் உன் புளியனு தானே இங்கே வருங்க தேவையில்லாமல் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல இல்லை பார்த்துக்கிடுங்க நீங்கள் உங்கள் தோட்டத்தில் நான் புளியை களவாண்டுட்டு வந்தேன்னு நீங்கள் பார்த்தீங்களோ ஏன் புளிய மரத்துக்குள்ள இருக்க கால் தடத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி தான் நான் வந்துகிட்டு இருக்கேன் நேராக அந்த புளிய மரத்துல இருந்து நேராக ஓன் தோட்டத்துக்கு தான் கால் தடம் வருது அப்போ நீ தானே கவாண்டிருக்கணும் இங்கே பாருங்க சுற்றி தோட்டத்தில் எங்கேயுமே வியாழியெல்லாம் அடைச்சில்லை இப்போ எல்லாமே ஆடு மாடு வந்து எல்லாம் நாசமாகி கிடக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரை சுற்றி வியாழி போட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் வேலி போடாமல் கிடந்தத யாருனாலும் யார் தோட்டத்து வெளியே வந்துட்டு போக முடியும் அதனால யார் களவாண்டுட்டு போனாலும் என் தோட்டத்து வழியா வந்துட்டு போயிருந்தா உடனே அது நான் தான் களவாண்டேன்னு அர்த்தமோ இங்க வாரு ஒரு பொம்பளையாள தடமும் ஒரு ஆம்பளையாள தடமும் தான் எனக்கு தெரியுது அதனாலதான் நான் கேட்கேன் உன் வீட்ல உள்ளவன நீ என்ன பண்ணிருப்பியோன்னு ஆமாண்ணா ஆமா சொல்லு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு நான் யாருன்னு நான் முட்டை வந்து விரிச்சு வச்சு கண்டுபிடிக்க தானே போறேன் கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க நீங்க முட்டை வச்சு மந்திரிச்சு கண்டுபிடிச்சாலும் சரி நீங்க செய்வனை வச்சாலும் சரி நான் களவண்டாதானே அது எனக்கு நான் களவண்டாம இருக்க பூதது ஆ நான் நிக்கே முனிச்சரம் கோயில்ல போய் முட்டை மந்திரச்சு வைக்கனா இல்லையானு மட்டும் நீ பாரு ஆ பாப்போம் பாப்பா நான் களவாண்டலன்னு சொல்லியே அந்த பேச்சு பேசுறியே நீ என்ன ஏன் தோட்டத்து புளிய களவாண்டிட்டு என்ன தும்ரா பேசியாய்வா அம்மா அங்க பாருங்க வாய்க்கு வந்தபடி நீங்களும் பேசாதீங்கம்மா தெரியாமலாம் அப்படி வாய விடப்படாது இங்க பாரு லட்சுமி நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணாத லட்சுமி இல்ல லட்சுமி கூட பிறந்தவா ஓ நீ லட்சுமி தமைக்காவா ஆமா ஆமா இங்க பாருமா என் புளிய மரத்தடியிலேருந்து நான் இங்கே வரைக்கும் செக் பண்ணிவிட்டேன் இவன் தோட்டத்துக்கு தான் கால்தட்டம் வருது அதனால தான் நான் சொல்லியேன் நான் வீணாலாம் இவன் மேலே பழி போடலாமா நீயே சொல்லு நீயே இப்போ தோட்டத்தை வரைச்சிருக்க அந்த தோட்டத்தில் நான் புளியை பறக்க இப்போ நான் ஆளை போட்டுட்டு வந்திருக்கேன் ஆளை பறக்கிறதுக்கு நான் கூலி கொடுத்து ஆனால் அவன் வந்துட்டு எனக்கு கூலியை கொடுங்க அந்த மரத்தில் ஒரு காய் ஒன்றும் பறிக்காமல் அப்போ என் தோட்டத்து புளியை எவ்வளோ தலைவண்டுட்டு போயிருக்காங்க எனக்கு வைத்திரச்சலாக இருக்குமா இருக்காதா நீயே சொல்லு இங்க வரங்க அவதான் சுத்தி வேலை போடலைன்னு சொல்லியல்ல வேலி ஒருவேளை போட்டிருந்தா யாரும் இந்த பக்கம் வந்திருக்காண்டாவ வேலை போடாததுனால யார் கடவாண்டுட்டு போனாலும் இந்த தோட்டத்து வழியாக பேருந்தா இவங்க தானே நம்ம கணக்கு பண்ண முடியாத பத்தியெல்லாம் இந்த தடம் வேற எங்க போயிருக்குன்னு கொஞ்சம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இவ தோட்டத்துக்கு அப்புறமா தடம் சரியா தெரியல அந்த பக்கம் புல் அந்த பக்கமாக போகுது அது தோட்டம் தான் ஏரியாவில் அந்த இடத்து வழியாக போகுது எனக்கு எங்கன்னு அப்புறம் கண்டுபிடிக்க முடியல

வியாழி போட்ட அப்புறம் யார் என் தோட்டத்துக்குள்ள வரான்னு நானும் பாக்கேன் நேரா போய் முனிசரம் கோயில போய் முட்டை மந்திரிச்சு வச்சுட்டுதான் மறு வேலை போ அப்போ அண்ணி யாரு பேர்ல வேணாலும் மந்திரிச்சு வை ஏன் இந்த பொம்பளை இப்படி இருக்கு இது இப்படிதான் கோ யார் என்னன்னா பாக்காது வருத்தப்படுவாவுல நம்ம இப்படி வந்து பேசியமே நினைச்சு அது பாட்டுக்கு அது மனசுல உள்ளதெல்லாம் அப்படியே கொட்டிட்டு நமக்கு தான் கஷ்டமா இருக்கும் அதனால தான் இதுகிட்ட நாங்க யாரும் வச்சுக்கிட்டே மாட்டோம் சரி வாசரசு வருத்தப்படாத எங்க வீட்டுக்காரர் எங்க நிக்காருன்னு பாத்து முத நாலு உடைய வெட்டி அந்த வேலை அடைச்சி போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துருங்க சரி வா வா நம்ம போ மனசே ஆராய்ச்சி பொம்பளையே சும்மா விடப்படாது ஏ சரசு தான் இதான் நிக்கரை தேடிதான் வந்துட்டு இருக்கேன் வா அது யார் யாரு லட்சுமிக்காவா சுடிதரம் போட்டுருக்கா பரவாயில்லையே லட்சுமி இல்ல லட்சுமிக்கு தஞ்சாச்சு ஐயா அப்படியா நான் லட்சுமிக்கான்தான் நினைச்சிட்டேன் தோட்டத்துக்கு வந்தியலோ ஆமா ஆமா லட்சுமி எங்க தோட்டத்துல தான் இருக்கா நான் அப்படியே சும்மா சரசை கூப்பிட்டுட்டு அப்படியே தோட்டத்தை பார்ப்போமே வந்தேன் ஆ பாருங்க பாருங்க சுத்தி பாருங்க ஏ உம்ரிட்ட எவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த வியாடி எல்லாம் கொஞ்சம் அடைச்சு போடணும்னு ஏன் சரசு என்னாச்சு கண்டவாளா எனக்கு திருட்டு பட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா என்ன சொல்ற சரசு அந்த பிங்கி பொம்பள அவள புளி அரிய தோட்டத்துல உள்ள புளியெல்லாம் எல்லாம் நாமளும் புளியும் பொண்டட்டியும் சேர்ந்து தான் கலவண்டிட்டு போனீங்களான்னு என்னை வந்து கேட்கா அது ஏன் அப்படி கேட்டுச்சு அது தோட்டத்து புள்ளியும் எவனா களவாண்டிட்டு நம்ம தோட்டத்து வழியாக பேருப்பா போல இருக்கு அங்கேருந்து கால் தடத்தை கண் பார்த்துக்கிட்டே இங்கே வந்துச்சா நம்ம தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறமா வழியே காணுமா அதனால நீங்களும் ரெண்டு பேரும் தான் திருடி இருப்பீ அப்படின்னு ஏதாவது வந்து சொல்லுது நீ கேட்டுட்டு சும்மாயே விட்டா அது எப்படி சும்மா விடுவேன் நானும் பதிலுக்கு பதில் இப்போ தான் விட்டுருக்கேன் அது என்னமே முட்டை மந்திரிச்சு வைக்க போகுதான் நீ என்னன்னையும் போய் வை அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு இதுக்கு போட்டு அடைச்சுடுங்க அடைச்சி விடுங்க கண்ட ஆடு மாடு எல்லாம் வந்து தோட்டத்தை ஒழுங்கா ஓயாமல் போட்டுட்டு அடக்க முடியல இப்போ அதனால கல் போட்டு கம்பி வேலி போட்டு விட்டுருவோம் அது கொஞ்சம் கையில காசு வரட்டுமேனு பார்த்தேன் நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது எப்படியும் வியாழி போட்டு விடுங்க சொல்லிட்டேன் கண்டவாலாம் இன்னொருக்கா எப்படி பேசுகிற மாதிரி வச்சுக்கிடாதீங்க ஆ பார்ப்போம் பார்ப்போம் இந்த பாப்பங்கதையெல்லாம் இங்கே சொல்லிகிட்டு இருக்காதுங்க நாலு உடையை வெட்டினாலும் உள்ள சாச்சி போட்டு விடுங்க சொல்லிட்டேன் அம்மா சரி நான் வந்து அவர் வீட்டுக்கார பார்த்து நான் பேசிய அந்த பேக்கலான் போயிட்டு நீங்கள் என்ன பேச போறியே அந்த ஆளும் பொண்டாட்டி கேட்டுட்டு தான் மண்டைய அடிக்கிட்டு இருப்பாரு அவர்கிட்ட பெய்ய பேசி ஒரு பிரச்சனை கிடையாது இந்த தான் நாளைக்கு கேள்வி கேட்டால் நறுக்குன்னு கேட்கணும் சரி நான் பார்த்தா பேசியேன் நம்ம தான் திருடலையே நம்ம என்னத்துக்கு பயப்படணும் மடியில் பணம் இல்லாதவனுக்கு என்னத்துக்கு பயம் கே நான் பேசிக்கிட்டேன் ஆமாம் அந்த பொம்பளை ரொம்ப தான் பேசிடுச்சு அது தோட்டத்தில் இருக்க புளியை கிளவாண்டுட்டு போனோன்னா அது யார் என்ன ஏதாவது வந்தவளா போனாவளான்னு வேணா நம்மகிட்ட கேட்கலாமே தவிர இந்த மாதிரி நம்ம கிளவண்டோன்னு பேசப்படாதுல்ல அது தப்பு தான் அந்த பொம்பளை எப்பயும் அப்படி தான் அது நாங்கள் பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம் இது பேசினாலும் இப்படி விட்டு விட்டு தான் அவ்வளோ வரும் அதை கண்டுக்காமல் விட்டு விட்டு தான் அப்படி இருக்கு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு விடணும் நான் இன்னும் கொஞ்ச நேரம் அது பேசியிருந்தது முடிவு பிடிச்சு ஆஞ்சிட்டு விட்டுருந்துருப்பேன் சரி சரி பெரிய மனுஷன் தானே எப்படி பார்த்துக்கிட்டலாம் பெரிய மனுஷனா பெரிய மணிக்கு மாதிரி நடந்துக்கிடணும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டா சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பா அவளோ சரி சரி கோவப்படாத கோவப்படாத இந்தா குப்புசாமி சமயம்னே பயணி தந்தாவே பயணி கிடச்சிதுன்னு நான் அங்கே காலத்தில் மரத்து முட்டுக்குள்ளே வச்சுருக்கேன் அங்கே போய் வேணால் குடி பையனியா இந்த சீசனா அவர் தோட்டத்தில் ஒரு நாலு பனையே சீவி போட்டுருக்கார் போல இருக்குது அவர் கல்லுக்கு போடுவார் போல இருக்கு ஒரே ஒரு கலசம் வீட்டுக்கு பயணி போட்டுருந்தாரான் அதனால அந்த பயணி கொஞ்சம் தந்தாரு சரி அதான் ஏன் பொண்டாட்டி வாரையினால தோட்டத்துக்கு அப்படின்னு அவளை அங்கே வச்சுருந்தேன் நீங்களும் வேணா எடுத்து கொடுங்கக்கோ சரசப்பா போய் எடுத்துக்கூட உங்களுக்கு ஆ சரி சரி பயனி குடிச்சி நானும் ரொம்ப நாள் ஆச்சு சரி நான் வீலுக்கு பழனி எடுத்து கொடுத்துக்கிடுங்க நீங்க முதல்ல வியாழி அடைச்சி வேலையை பாருங்க ஆ சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் நீங்கள் போய்ட்டு வாய்ப்பா சாப்பாடு கொண்டு வந்து எப்படி ஆ சுவார் வெளிலாம் கொண்டு வந்து வச்சிருக்கேன் ஆ சரி சரி தோட்டத்தில் மாங்காய் இங்கே எதுவும் அடி கடிச்சிட்டு போட்டிருக்கோம் அந்த பழனி கூட கொஞ்சம் அந்த மாம்பழம் மாங்கா எதுவும் கிடச்சிதுன்னா வெட்டி போட்டு குடிங்க நல்லா இருக்கும் ஆ சரி பொம்ப பிள்ளை ஏன் இப்படி பேசிச்சு இப்படி பேச விட்டுக்கிட்டு வாயை பார்த்துக்கிட்டு இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராத நம்ம நாலு கேள்வி எதாவது நேரத்துன்னு கேட்டால் ஒன்றுமே ஒவ்வொரு தோட்டத்திலேயும் ஒவ்வொன்றும் களவெண்டு போயிட்டு தான் இருக்கு அதுக்குன்னு நம்ம இஷ்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்கு பழிய போட்டால் எப்படி யார் வாரா போகிறான்னு தோட்டத்துக்கு வார செருப்படியை வச்சு தான் நம்மளே கணக்கு பண்ணுவோம் இது நம்ம தோட்டத்துக்கு எவனை வந்துட்டு போனாலும் நம்ம யாரை போய் சொல்ல சரி நம்ம பொம்பளை ஏழ்கிட்ட போய் சண்டை போட்டால் நல்லா இருக்காது நம்ம எதுக்காக வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லு பார்ப்போம்